சமஸ்கிருத சொல்ல எடுத்து அவன் தாய்மொழியில ஒரு சொல்ல எடுத்து அவரை எதிர்க்கிறேன்னு நீ என்கிட்ட நாடகம் போட்டுக்கிட்டு இருந்திருக்க. எங்க தாத்தா நீ முத்தமிழ் காவலரை கியாபி விஸ்வநாத்தை வீழ்த்திருக்கலாம், அண்ணல் தங்கவை வீழ்த்திருக்கலாம், சீப்பா ஆத்தினாரை தாத்திருக்கலாம், மாப்பூசியை வீழ்த்திருக்கலாம், மறைமலையடிகளை சாத்திருக்கலாம். பேர என்னை நீ அவ்வளவு எளிதா வீழ்த்திட முடியாது. அதை கவனத்துல வச்சுக்கணும். நீங்க வரலாற்றிலேயே முதன் முதலா நீங்க இப்பதான் ஒரு எதிரியை சந்திக்கிறீங்க. இந்த நினைவுல வச்சுக்கிட்டு கவனமா கருத்துக்களை பதிவு
உங்களை எதிர்த்து போராடுறவங்களுக்கு என்ன சார் சொல்ல வரீங்க?
தொடர்ந்து செய்யுங்கிறேன், தொடர்ந்து செய்யுங்க. ஏன்னா இப்ப நீங்க எல்லாம் வந்து இதுவரை என்னை இப்படி காட்டுனது கிடையாது. இப்ப ஐயா சொல்றாரு தலைப்பு செய்தே நீங்களா அப்படிலாம் என்னை போட்டது கிடையாது. நான் வந்து 234 தொகுதியில 117 பெண்களை நிறுத்தினேன். தாழ்த்தப்பட்ட ஆதி தமிழ் குடிகளுக்கு 22 பொது தொகுதி கொடுத்தேன், 16 கொடுத்தேன். நிராகரிக்கப்பட்ட தமிழ் சமூகங்களுக்கு ஆதிக்குடி குறவர், போயர், ஒட்டர், வண்ணார், இந்த குயவர், இந்த என்ன சொல்றது தச்சர், இவங்களுக்கெல்லாம் நீங்க கொடுத்தது கிடையாது. முடிதிருத்துற மருத்துவர்கள் தான் நான் இடம் கொடுத்தேன். அதெல்லாம் நீங்க பேசல. அப்ப இப்பவாது தயவு செய்து என்னை போடுங்க போடுங்க.